தோல்வி பயத்துல கூவி கூவி காய்கறி விற்பது போல உறுப்பினர்களை சேர்க்கிறாங்க திமுகன்னு அண்ணாமலை சாடி இருக்காரு. திருப்பூர்ல பாஜக சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றுல கலந்துகிட்ட அண்ணாமலை அவர்கள் அதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாரு. முரசொலி இருந்த காலகட்டங்கள்லயே காமராஜர் அவர்களை விமர்சிக்கும் வகையில கார்ட்டூன்களை வரைஞ்சவங்க தான் திமுகன்னு, இப்போ திருச்சி சிவா ஒரு பொது மேடையில எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்காம மீண்டும் காமராஜர் அவர்களை விமர்சிச்சிருக்காரு. இத பத்தி எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு திருமாவளவனும் சொல்லிட்டாரு. இவ்வளவு ஏன் காங்கிரஸ் உடைய தரப்புல இருந்து எந்த ஒரு கேள்வியுமே கேட்காம இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக கூட கூட்டணியில இருந்தா போதும், சொல்ல போனா தமிழ்நாட்டுல காங்கிரசுக்கு எந்த விதமான ஒரு செல்வாக்கும் இல்லைன்னு குற்றம் சாட்டி இருக்காரு. கூடவே திமுக ஆட்சியில காவல் அதிகாரிகள் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதாகவும், பெண்களுக்கு இந்த சமுதாயத்துல எந்த ஒரு பாதுகாப்புமே கிடையாது, பள்ளி மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகி சுத்திட்டு இருக்காங்க, இவ்வளவு ஏன் பல முறை நாட்டை ஆண்ட கட்சி தங்களுடைய கட்சி உறுப்பினர்களை சேர்க்கறதுக்காக காய்கறி விற்பது போல கூவி கூவி ஒவ்வொரு உறுப்பினர்களையும் சேர்த்திருக்காங்கன்னு அடுத்தடுத்த காட்டமான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள்.